ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுது? இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு சில விஷயத்தை தவிர்ப்பதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அடைய முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு சில விஷயத்தை தவிர்ப்பதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய பாதகமான செயல்களில் இருந்து நீங்க விடுபட்டு ஒரு நிம்மதியான சூழலையும் அடைய முடியும். இதுக்கு முன்னாடி எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்க, அந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீர உங்களுக்கு ஒரு எளிய பரிகாரமும் இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். அதுவும் எளிய பரிகாரம் தான். நீங்க ரொம்பவும் செலவு பண்ணி ரொம்ப தூரம் போய் அந்த அவ்வளோ அலையவே தேவையில்லை. உங்களோட வீட்டுல இருக்கிற ஒரு பொருளை வச்சு உங்களோட வாழ்க்கையில நீங்க நிறைய ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும் இந்த ஒரு எளிய பரிகாரத்தால. இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுனம் ராசி புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில புனர்பூசம், மிருகசீரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே இதுக்கு முன்னாடி இருந்த கிரக நிலைகள்ல பார்த்தா ஓரளவுக்கு நிறைய வாய்ப்புகளை நீங்க கை நழுவி போயிருக்கோம். நிறைய விஷயத்துல முன்னேற்றம் அடையணும்னு சொல்லி ரொம்பவுமே தீவிரமா செயலாற்றி இருந்ததா கூட அது பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கும். நிறைய மன சஞ்சலத்துக்கு ஆளாகி இருப்பீங்க. இதுல இருந்து ஏதாவது விடுபட முடியுமா இந்த புது வருட வருடத்துல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருக்கும். உங்களோட அனைத்து கேள்விகளுக்குமே பதிலா இந்த பதிவு அமையும். மிதுனம் ராசி புதன் பகவான ராசி அதிபதா கொண்டது. இவங்க கிட்ட தோற்றம், புதுமை, ஸ்டைல் அப்படின்னு எல்லாமே மத்தவங்களை விடவே ஒரு சிறப்பானதா இருக்கும். மனிதர்களை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும், புதன் பகவான் உங்களோட அதிபதிங்கிறதுனால. ஆனா உங்களுடைய இந்த திறனை பத்தி நீங்க எப்பவுமே பெருசா சட்டை செஞ்சுக்க மாட்டீங்க. ஒரு கூட்டத்துல நீங்க இருந்தா கூட எல்லாருமே உங்களை பாக்குற மாதிரியான செயல் தான் இருக்கும். உங்களோட பேச்சு, செயல், நடத்தை அப்படின்னு ஏதோ ஒரு விதத்துல நீங்க கவர்வீங்க எல்லோரையுமே. இதை பத்தி பெருசும் நீங்க கவலையும் பட மாட்டீங்க. இயல்பாகவே அந்த ஒரு குணம் உங்ககிட்ட வந்துடும். பிறவிலேயே சாகசங்களை செய்ய விரும்பக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பொழுதுபோக்குக்காகவே நிறைய சாத சாதக சாகசத்தை நீங்க செய்வீங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாமே பல இடங்கள்ல உங்களோட சாதகத்தை காட்டி எல்லோருமே மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. மிதுன ராசிக்காரங்க கிட்ட வந்து தங்களோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத மிக சரியா புரிந்து தெரிந்து செயலாற்றக்கூடியவங்க. உங்களுடைய உள்நோக்கம் உண்மையா இல்லைன்னா ஒரு செயலை செஞ்சுட்டு இருந்தா கூட அந்த நொடியே அதை விட்டுருவீங்க. உங்களோட எப்படி விரல் வழியே புகை நழுவி போகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல இது சரிப்பட்டு வராது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை செய்யவே மாட்டீங்க. இது சரியா வரும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அது எப்பேற்பட்ட முயற்சி செஞ்சாலும் சரி, எப்பேற்பட்டவங்க தடுத்தாலும் சரி, அந்த செயலை திரும்பியா செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதுணையா இருப்பீங்க. அதே போல உங்களோட வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலையுமே மகிழ்ச்சிகரம் நிறைந்ததா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. யார்கிட்டயுமே உதவின்னு போய் நிக்க மாட்டீங்க. ஆனா உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வந்தா தயங்காம செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க.
மிதுன ராசி அன்பர்கள் மற்ற ராசிக்காரங்களை விடவே கொஞ்சம் ஆஹ் எப்படி சொல்லனா உண்மை, உழைப்பு, உயர்வை நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. யாரை பத்தியுமே இழிவா பேச மாட்டாங்க. அந்த மாதிரி பேசுறவங்களை பார்த்தாலுமே இவங்களுக்கு பிடிக்காது. அந்த நபர்களிடம் ஒதுங்கி வந்துருவாங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில முன்னேற பரிகாரம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு வெள்ளை துணியில மஞ்சள் பூசி அதை மஞ்சள் துணியாக்கி அதுல ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு முடிஞ்சு உங்களோட வேண்டுதலை உங்களோட வீட்டுல இருக்கும் சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு உங்களோட வேண்டுதலை பரிபூர்ணமா சாமி முன்னாடி சொல்லி ஏழு வாரம் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நீங்க நினைச்ச நல்ல விஷயம் நடக்கும். அதன் பிறகு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை அந்த முடிச்சோடைய கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. இந்த எளிய ஒரு பரிகாரம் உங்களோட வாழ்க்கையில நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களோட வேண்டுதல் மனதார இருக்கணும். மேலும் இதை வந்துட்டு எந்த கோவில்ல போடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அம்மன் ஆலயத்துல போடுறது ரொம்பவுமே சிறப்பு. உங்களுக்கு மாரியம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மாரியம்மனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் அம்மனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். கலகலப்பு நிறைந்த மிதுன ராசி அன்பர்கள், இதுவரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானமா இருந்த பதினோராம் இடத்துல இதுவரைக்கும் ராசியில இருந்து வந்த குரு பகவான் இந்த மாதம் உங்களுக்கு போகஸ்தானமா இருக்கக்கூடிய பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய போறார். போகஸ்தானத்தில் இருக்கிற குருதான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியான சுகஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையா இருக்கக்கூடிய விருச்சிக ராசியையும் சத்ருஸ்தானத்தையும் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கிறார். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நிலைகளின் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக நான்காம் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் குறைந்து காணப்படும். இதுவரைக்கும் இருந்த நோய் தொல்லைகள் உங்களை விட்டு விலகும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். சொகுசு வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பயணம் சார்ந்த எண்ணங்கள் சாதகமா முடியும். உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வரும். மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். குரு ஏழாம் பார்வையாக ஆறாம் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிராக இருந்தவங்களுமே உங்களுக்கு பலமா உறுதுணையா இருப்பாங்க. இதன் மூலம் உங்களோட செயல்பாடுகள்ல துரிதம் உண்டாகும். கால்நடை பணிகள்ல ஒரு விதமான ஈர்ப்பு வரும். எதிர்பார்த்த சில உதவிகள் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய வாய்ப்பையுமே கொடுக்கும். தக்க சமயத்துல உதவி கிடைக்கும். கூட இருக்கிறவங்க கிட்ட மட்டும் தனிப்பட்ட விஷயத்துல தலையிடுவது நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். கடன் சார்ந்த விஷயத்துல சிந்தித்து முடிவெடுக்கணும். இந்த காலகட்டத்துல பெரிய அளவில கடன்கள் வாங்குறதை தவிர்க்கணும்.
அதே போல குரு ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சிந்தனைகள்ல சற்று கவனம் வேண்டும். மனதிற்கு பிடிக்காத சில விஷயங்களை செய்வதற்கான சூழல்கள் வரலாம். எதிர்பாராத சில வாய்ப்புகள் உங்களுக்கு மன சஞ்சலத்தை தரலாம். அதனால எல்லா விஷயத்திலுமே கவனமா செயல்பட்டா இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம். சமூகம் தொடர்பான பணியில் உயர்வு உண்டாகும். மருத்துவ பொருட்களால் ஆதாயம் உண்டாகும். காப்பீட்டு துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அதே போல இந்த மாதம் குரு பெயர்ச்சியும் நடக்குது. உங்களுக்கு குரு நின்ற பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, குரு விரிய ஸ்தானத்தில் நிற்கும் பொழுது எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி வரலாம். சுப காரியத்தில் தடைகள் வரலாம். கொஞ்சம் பொறுமையை நீங்க கடைபிடிக்கணும். அதே போல இந்த சமயத்துல கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாம அவ்வப்போது வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் நிமித்தமான வளர்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியில் அனுசரித்து போறது நல்லது. வீணா ஏற்படுற மன சஞ்சலங்களை தவிர்த்துடுங்க. வீண் வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்த்துடுங்க. உங்களோட மனதில் நினைச்ச பணிகளை முடிக்கிறதுல புதிய ஆர்வம் கிடைக்கும். அரசு காரியங்கள்ல எதிர்பார்த்த சில பணிகள் தாமதத்திற்கு பின் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். குரு பகவானின் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியானதா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, நினைத்த சில பணிகளை செய்து முடிப்பதில் அலைச்சல்கள் வரும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகலாம். கூட பிறந்தவங்க இடத்தில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். வியாபாரத்தில் முதலீடு தொடர்பான விஷயத்துல நீங்க சற்று கவனமா இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே கண்ணும் கருத்துமா செய்யணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிந்தித்து ஆலோசனை செஞ்சு செய்யணும். முன்னெச்சரிக்கை கட்டாயம் எல்லா விஷயத்திலுமே தேவைப்படுது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரலாம். பல விஷயத்துல மத்தவங்களை நம்பி செயல்படுறதை நீங்க முற்றிலும் தவிர்க்கணும். அதுவும் இந்த ஜாமீன் தொடர்பான செயல்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அந்த மாதிரி ஈடுபட்டா மன நிம்மதியை இழக்கக்கூடும். மன அமைதி இல்லாம நிறைய புலம்புறது மாதிரியான சூழ்நிலை வரலாம். மத்தவங்களோட தனிப்பட்ட விஷயத்துல நீங்க உங்களோட கருத்து கூறாமல் இருப்பது இந்த மாதம் உண்மையிலேயே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இல்லைனா அதை மீறி நீங்க ஏதாவது மத்தவங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு தோன்ற கருத்தை சொல்லி அதை அவங்க நடைமுறைப்படுத்தி பல பிரச்சனைகள் சிக்கல்கள் வரலாம். கவனமா இருங்க. வியாபாரத்தில் சிறு சிறு மந்த நிலையும் தேக்கமும் வரும். வெளியூர் பயணங்கள் கையிருப்புகளை குறைக்கும். கல்வி தொடர்பான விஷயங்கள்ல ஆர்வம் என்ன இருக்கிறது போல தோன்றும். எதிலுமே சிந்தித்து செயல்படுவது நல்ல மதிப்பை உருவாக்கும். நெருக்கமானவர்களிடத்தில் புரிதல் அதிகரிக்கும். நினைத்த செயல்களை செய்வதில் செயல்களின் தன்மை அறிந்து முடிவெடுக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியமான தொடர்பான விரயங்கள் வரலாம். அதனால உணவு பழக்க வழக்கத்தை கட்டுப்பாடா வச்சுக்கிறது நல்லது. வியாபார பணிகளில் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். நண்பர்களுடன் வெளியூர் பயணம் செல்லும் பொழுது கவனமா போகணும். பெரும்பாலும் நீங்க வியாபாரம், தொழில், குடும்பம் அப்படிங்கிற எல்லா விஷயத்திலுமே கவனமா தாங்க இருக்கணும். முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் கட்டாயம் இந்த மாதம் தேவைப்படும். வரவுகள்ல இருந்த நெருக்கடி குறைய நீங்க புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு செய்யறது மிதுனராசி அன்பர்களுக்கு இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும்.
புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பொருளாதார பிரச்சனை எல்லாமே தீர உங்களுக்கு நாராயணன் உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. கட்டாயம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.